Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் பெண்களாகிய நாம கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள், எளிமையான விஷயங்கள் தான். நம்ம இதை தினந்தோறுமே பின்பற்றுவோம். அதில் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சோம் அப்படின்னா அஷ்டலக்ஷ்மிகளுடைய ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைக்குங்க. இப்போ பூஜை அறை எந்த அளவுக்கு முக்கியமோ, சமையல் அறை எந்த அளவுக்கு முக்கியமோ, அதே போல் நிலவாசலும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நிலவாசலில் தான் வந்து அதிதேவதைகள் குடியிருப்பாங்க. வீட்டு குலதெய்வங்கள் வந்து நிலவாசல்ல தான் இருப்பாங்க. மகாலட்சுமி தேவியே வந்து நிலவாசல்ல தான் வாசம் செய்வாங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால நிலவாசல ரொம்ப சுத்தமாக எந்த பொருளும் அடைச்சி வைக்காம, ஒரு சிலர் வந்து நிலவாசலுக்கு முன்னாடியே செருப்பு விடுவாங்க. நிலவாசல மேட்டு போடுவாங்க பார்த்தீங்களா? நிலவாசல் தானே இது அப்படின்னு சொல்லிட்டு கிழிஞ்சு போன மேட்டெல்லாம் போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் போடாமல் பூஜை அறையை நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சிருக்கிறோமோ அதே போல் நிலவாசலும் சுத்தமாக வச்சிருக்கணுங்க. ஒரு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைவாக இருக்கணும் அப்படின்னா அந்த லக்ஷ்மி கடாட்சம் வெறும் பணத்தால் மட்டும் கிடைச்சிடாதுங்க. பணத்தோடு சேர்த்து மற்ற ஐஸ்வர்யங்களும் ஒரு குடும்பத்துக்கு கிடைக்கணும். அதை தான் வந்து அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி. இந்த 8 வகையான செல்வமும் ஒரு வீட்டுக்கு நிறைவாக கிடைச்சிட்டாலே போதுங்க, அந்த வீடு சந்தோஷம் முழுமை அடைஞ்சிரும். உங்களுடைய வீட்டில் தினமுமே அஷ்டலக்ஷ்மிகளோட வருகை இருக்கணும் அப்படின்னா தினம் தினம் நிலவாசல் கதவை திறக்கும் போது இந்த ஒரு வார்த்தையை மட்டும் 8 முறை சொன்னால் போதுங்க, உங்கள் வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் வந்து தாண்டவம் ஆடும் அப்படின்றது நம்பிக்கைங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்கள் தாங்க. தினம் தினமே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாகிய நாம இதை செய்யும்போது கண்டிப்பாக அனைத்து வகையான செல்வங்களும் நமக்கு கிடைக்குங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். தினமுமே நம்ம வந்து நிலவாசல் கதவை திறப்போம் இல்லைங்களா? தூங்கி எழுந்து நிலவாசல் கதவை திறக்கும் போது இந்த ஒரு மந்திரத்தை ஒரு 8 தரம் சொல்லணுங்க. சூரிய உதயத்தின் போது காலை 6 மணிக்கு நம்மளுடைய நிலவாசல் எப்பவுமே திறந்திருக்கணுங்க. மகாலட்சுமி வீட்டுக்கு வர நேரம் இது அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில 6 மணிக்கு கொஞ்ச நேரம் நிலவாசல் கதவை திறந்து வச்சிருக்கணும். இப்பெல்லாம் வந்து கதவை திறந்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக தாங்க இருக்கு. எந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு தெரியுதில்ல. இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்கு கூட நிறைய பேர் நிறைய டவுட்டு கேட்குறாங்க. காலையில் 3 மணிக்கு வந்து கேட்டை திறந்துட்டு வெளியே போகிறதுக்கே பயமாக இருக்குது, கோலம் போடுறதுக்கும் பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கூட கேட்டிருக்காங்க. ஏன்னா காலம் அந்த மாதிரி மாறி போயிடுச்சுங்க. கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் கதவை வந்து கேட்டை கூட பூட்டிடுங்க. நிலவாசல் கதவு மட்டும் கொஞ்ச நேரம் திறந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட நம்ம கதவை திறந்து வைக்கலாம். இப்போ எல்லாராலையுமே வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து தீபம் ஏற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனாலும் கண்டிப்பாக 6 மணிக்கு நம்ம நிலவாசல் கதவு கொஞ்சம் திறந்துருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. அதே போல் மாலை 6 மணிக்கு நிலவாசல் கதவு கொஞ்ச நேரம் திறந்துருக்கணும். காலையில் 6 மணிக்கு இப்போ நம்மள பல பேர் கதவை திறக்கிறதே கிடையாது. ஒரு சிலர் கண் முழிக்கவே வந்து 7 மணிக்கு மேலே ஆயிடுது, 8 மணிக்கு மேலே ஆயிடுதுங்க.
அந்த தப்பு வந்து கூடுமான வரைக்கும் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. ஏன் ஆண்கள் வந்து கதவை திறந்து வேலை செய்யக்கூடாது, ஆண்கள் வந்து கதவை திறந்து வைக்கக்கூடாது அப்படின்னு கேட்டால், நிச்சயம் ஆண்களும் நிலவாசல் கதவை காலையில 6 மணிக்கு திறந்து வைக்கலாம், தப்பு கிடையாதுங்க. இருந்தாலும் மகாலட்சுமி அம்சம் கொண்ட பெண்கள் காலையில நிலவாசல் கதவை திறந்து வீட்டுக்கு அஷ்ட ஐஸ்வர்யம் பொருந்திய அஷ்டலட்சுமிகளையும் வரவேற்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த பலனை நமக்கு கொடுக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் மகாலட்சுமி. பெண்கள் கையால் எது செஞ்சாலுமே வந்து அது வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்றத நம்பிக்கைங்க. நிலவாசல் கதவை திறக்கும் போது அஷ்டலட்சுமிகளும் வீட்டுக்கு வருகை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ அப்படின்ற வார்த்தையை 8 முறை சொல்லணுங்க. வேற ஒண்ணுமே சொல்ல வேணாம். பொதுவாக நம்ம நிலவாசல் கதவை திறக்கும் போது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, வரலட்சுமியே வருக வருக, மகாலட்சுமியே வருக வருக அப்படின்ற வார்த்தையை சொல்லுவோம். ஒரு மாறுதலுக்காக ஸ்ரீம் அப்படின்ற வார்த்தையை ஒரு 8 தரம் சொல்லுங்க. 8 லட்சுமிகளையும் நினைச்சு ஸ்ரீம் என்ற வார்த்தையை சொல்லுங்க. அஷ்டலட்சுமிகளும் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு 8 தரம் சொல்லிட்டு நீங்க வந்து கதவை திறக்கணுங்க. ஒவ்வொரு மகாலட்சுமிக்கும் ஒவ்வொரு ஸ்ரீம் அப்படின்ற வார்த்தையை சொல்லும்போது அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்குங்க. அஷ்டலட்சுமிகளோட வருகை நம்ம வீட்டுல வந்து எப்பவுமே இருக்குங்க. தினம் தினம் இந்த வார்த்தையை சொல்லி நிலவாசல் கதவை திறக்கும் போது அஷ்டலட்சுமிகளும் சந்தோஷமாக நம்ம வீட்டுக்கு வருவாங்க. காலப்போக்குல அஷ்டலட்சுமிகளும் நம்ம வீட்டு வாசலே நிலையாக தங்கி நம்மளுக்கு தேவையான ஐஸ்வர்யங்களை கொட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. காரணம், நாம தான் அஷ்டலட்சுமிகளுக்கு ரொம்ப விருப்பமானவங்களா மாறிடுவோம் இல்லைங்களா? இது ஒரு எளிமையான பரிகாரம் தாங்க. தொடர்ந்து 48 நாள் செய்யும்போது வீட்டில் இருக்கிற எல்லா விதமான கஷ்டத்துக்கும் கண்டிப்பா ஒரு தீர்வுக்கு கிடைக்குங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட முயற்சி செய்து நல்ல பலனை பெறலாங்க. இப்போ இன்னொரு டவுட் எல்லாம் வரும், நாங்கள் வந்து பீரியட்ஸ் ஆயிட்டோமே, நாங்கள் இந்த வார்த்தையை சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாங்க. ஏன்னா லக்ஷ்மி தேவியும் ஒரு பெண் தெய்வம் தான் அப்படின்றதுனால நம்ம நிலவாசல் கதவை திறக்கும் போது இந்த வார்த்தையை ஒரு 8 தரம் சொல்லிட்டு நிலவாசல் கதவை திறங்க. ஒரு சிலருக்கு வந்து உள்ளவே வந்து வாஷ்ரூம்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு நிலவாசல் கதவை திறந்து வெளியே போயிட்டு தான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். அதனால இதெல்லாம் கணக்கு வச்சுக்காதீங்க. தூங்கி எந்திரிச்சு ஒருவேளை உங்களுக்கு உள்ளுக்குள்ளவே வந்து வாஷ்ரூம்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கூட போய் நிலவாசல் கதவை திறக்கலாம். அப்படி உங்களுக்கு ஆப்ஷன் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து நிலவாசல் கதவை திறக்கும்போது இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. ஏன்னா இந்த மாதிரி டவுட் எல்லாம் கேட்பீங்க, அதனால தான் சொல்கிறேன். நம்பிக்கையோட செய்யுங்க எது செஞ்சாலும். இன்னிலேருந்து கணக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 48 நாள் சொல்லி தான் பார்க்கலாமே நமக்கு என்ன நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லி. இதுக்காக நம்ம செலவு பண்ண போகிறதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அஷ்டலட்சுமிகளோட மனசுல நினச்சிக்கிட்டு ஸ்ரீம்ன்ற வார்த்தையை 8 தடவை சொல்ல போகிறோம். இன்னிலேருந்து நானும் சொல்ல ஆரம்பிக்கிறேங்க, நீங்களும் சொல்ல ஆரம்பிங்க. உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு என்ன நடந்தது அப்படின்றதையும் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அடுத்து ஒவ்வொரு வீட்லையும் வந்து பூஜை அறைக்கு அடுத்ததாக ரொம்பவும் முக்கியமான இடம் அப்படின்னு பார்த்தா அது வந்து சமையல் அறை தாங்க.
எல்லாருக்குமே வயிறார சாப்பாடு சமைக்கிற இடம் அப்படின்னா அது வந்து சமையல் அறை தாங்க. மனுஷன் வந்து உயிர் வாழணும், வேலை செய்ய உடம்புக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிறது இந்த சாப்பாடு மூலம் தாங்க. இந்த சாப்பாடை மட்டும்தான் நாம வந்து போதும் அப்படின்னு சொல்லுவோம். அது யாராக இருந்தாலும் சரி, அது ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரங்களா இருந்தாலும் சரி, இந்த ஒரு பொருளை மட்டும்தான் வயிறு நிறைஞ்சிடுச்சுன்னா போதும்னு சொல்லுவோம். மற்ற எந்த பொருளையாவது இது போதும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லுவோமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. ஏன்னா பணம் இதுவரையும் போதும்னு சொல்லுவோமா? பணம் இதுவரையும் போதும், நகை இதுவரையும் போதும், இல்லை எனக்கு ட்ரெஸ் இதுவரையும் போதும், வீடு ஒரு வீடு வாங்கிட்டோம் எனக்கு இந்த ஒரு வீடு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லுமா? அந்த மாதிரி எதையுமே சொல்ல மாட்டோம். சாப்பாடை தவிர்த்து வேற எதையுமே நம்ம வந்து போதும்னு சொல்ல மாட்டோங்க. அந்த மாதிரி சாப்பாடு சமைக்கிற ஒரு புனிதமான இடம் அப்படின்னு பார்த்தா அது வந்து சமையல் அறை தாங்க. வீட்டில் அதிர்ஷ்டம் நிறைந்திருக்கவும், மகாலட்சுமியோட அம்சம் கிடைக்கவும், அஷ்ட ஐஸ்வர்யம் நிலைத்திருக்கவும் சமையல் அறையில நமக்கும் தெரியாம செய்யற சில தப்புகளை நம்ம சரி செஞ்சுக்கணுங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப துன்பங்கள் வந்துகிட்டே இருக்கும், மன நிம்மதி இருக்காதுங்க. அதிலும் சமையல் அறையை அதிகமாக பயன்படுத்தும் பெண்கள் தான் இதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அது என்னென்ன அப்படின்றத தெளிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற பெண்களும் அந்த வீட்டோட மகாலட்சுமியா பார்க்கப்படுறாங்க. அதனாலதான் பெரியவங்க எப்பவுமே பெண்களை சந்தோஷமா வச்சுட்டு இருக்கணும், பெண்கள் வந்து எப்பவுமே மங்களகரமா இருக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் வந்து அழுதா அந்த வீட்டுல வந்து கஷ்டம் வருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் பெண் பிள்ளைகளை வந்து அழாம பார்த்துப்பாங்க. ஒரு பெண் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வராங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அந்த வீடும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஒரு பெண் வீட்டுல அழுதுகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தீராத துன்பம், அந்த குடும்பம் முன்னுக்கே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டுல எத்தனை ஆண் பிள்ளைகள் இருந்தாலும் வீட்டுக்கு வாங்கி வர சம்பளமா இருந்தாலும் சரி, பழங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஸ்வீட்டா இருந்தாலும் சரி, அதை முதல்ல யார்கிட்ட கொடுப்பாங்க நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. அது அப்பா வாங்கிட்டு வந்தாலும், யார் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாலும் முதல்ல யார் அந்த வீட்டுல பெண் குழந்தைகள் இருந்தா அவங்க கையில தான் கொடுப்பாங்க. அவங்க கிட்ட கொடுத்து அவங்க ரொம்ப சந்தோஷம், அவங்க ஃபேஸ்ல அதை கொடுக்கும்போது அந்த ஃபேஸ்ல ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்க. அந்த சந்தோஷம் எந்த பெண்கிட்ட நிலைச்சிருக்குதோ அந்த குடும்பம் வந்து சந்தோஷமா இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆனா வீட்டுல பெண்கள் முகத்துல சோகம் இருந்தது அப்படின்னா அவங்க வந்து மத்தவங்களுக்கு உணவு பரிமாறும்போது அந்த வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டயுமே அந்த சோகம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தொடர்ந்து துன்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி சோகம் சுமந்த மனசோட சமையலறையில அதிகமாக பயன்படுத்தும் பெண்களால வீடு ஃபுல்லாவே நம்மளுடைய கஷ்டம் வந்து சூழ்ந்திருக்கும். எந்த மனநிலைமையில அந்த பெண்கள் சமைக்கிறாங்களோ அதே மனநிலைமை தான் வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் வரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. சந்தோஷமா சமைச்சு சந்தோஷமா கொடுக்கும்போது அந்த சந்தோஷம் எல்லாருக்குமே ஸ்ப்ரெட் ஆகும். ஏனோ தானோ சமைச்சு ஏதோ சமைக்கணுமே சமைச்சு நீங்க வேண்டா வெறுப்பா சமைச்சு கொடுத்தா அந்த சாப்பாட்டுல ஒரு பலனுமே கிடைக்காதுங்க. இனிமே பெண்கள் அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்க இதை கொஞ்சம் மாத்திக்கலாங்க.
அதுக்கப்புறம் முதல்ல சமையல் அறையில் நம்ம வந்து இரும்பு பாத்திரங்கள் மற்றும் மண் பாத்திரங்களை அதிகமாக பயன்படுத்தணுங்க. இதனால் இந்த மாதிரி செய்கிறதன் மூலம் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அந்த காலத்துலலாம் வந்து மண் பாத்திரங்களும் இரும்பு பாத்திரங்களும் தான் நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. இப்போ தான் நாம் வந்து எல்லார் வீட்டிலும் தவிர்க்க முடியாத ஒரு பொருள் அப்படின்னா இந்த பிளாஸ்டிக்குங்க. கூடுமான வரைக்கும் இந்த பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதனால நிச்சயமா வீட்டுக்குள்ள வந்து வறுமை வரும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த வீட்டுல பிளாஸ்டிக் அதிகமா இருக்குதோ அந்த வீட்டுல வந்து கஷ்டம் இருக்கும், துன்பம் இருக்கும், வறுமை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எல்லார் வீட்லயுமே வந்து அதை கொஞ்சம் குறைச்சிக்கிற, இப்ப நிறைய பேர் வந்து குறைச்சிக்க ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அதை இல்லாம நம்மளால வாழவே முடியாது அப்படின்ற சூழ்நிலையில தான் நாம இருக்கிறோம். கூடுமான வரைக்கும் குறைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் எல்லாருமே இன்னொரு தப்பு என்ன செய்யறாங்க அப்படின்னா, கிச்சன்லயே வந்து ஃப்ரிட்ஜை வைக்கிறாங்க. அந்த மாதிரி வைக்கிறத தவிர்க்கிறது நல்லது. அது ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி. ஏன்னா அது வந்து அடுப்பு வைக்கிற இடத்துல ஃப்ரிட்ஜ் இருந்ததுன்னா விபத்துகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அறிவியல் ரீதியாக சொல்றாங்க. ஆன்மீக ரீதியாகவும் சமையல் அறையில வந்து ஃப்ரிட்ஜ் இருக்கக்கூடாது. சமையல் அறைக்கு பக்கத்துல இருக்கிற இடத்துல நம்ம வந்து ஃப்ரிட்ஜை வச்சுக்கலாங்க. சமையல் அறையில வந்து அஷ்டலக்ஷ்மியோட படம் அப்படி இல்லைன்னா அன்னபூரணி தாயாரோட படத்தை வைக்கலாங்க. அந்த படத்துக்கு கீழே உப்பு ஜாடியை வச்சுட்டு அந்த உப்பு ஜாடியிலேருந்து உப்பை நம்ம தினமுமே பயன்படுத்திட்டு வர எப்பவுமே அதிர்ஷ்டம் மகாலட்சுமியோட அருளும் அஷ்டலக்ஷ்மிகளோட அருளும் நமக்கு கிடைக்குங்க. அடுத்ததா சமையல் அறையில இருக்க வேண்டிய 2 பொருட்கள், ஊறுகாய் ஜாடி மற்றும் நெல்லிக்காய் ஊறுகாய். இதை தவறாம பயன்படுத்திட்டு வர குபேரரோட அருள் கிடைச்சி நமக்கு எப்பவுமே அஷ்ட ஐஸ்வர்யங்கள் நிறைஞ்சிருக்குங்க.
எப்பவுமே யார் வீட்டில் ஊறுகாய் வகைகள் நிறைய இருக்கோ அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும்னு சொல்லுவாங்க. அதிலும் குறிப்பாக நெல்லிக்காய் ஊறுகாய் யார் வீட்டில் தினமுமே பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு வந்து குபேரரோட அருளும் மகாலட்சுமி தாயாரோட அருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதுக்காக நீங்கள் பெருசாக செலவு பண்ணணும், பெருசாக ஏதாவது செய்யணும்னு கிடையாதுங்க. இந்த 2 மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதாவது தினமுமே நிலவாசல் திறக்கும்போது ஸ்ரீம் என்ற வார்த்தையை ஒரு 8 தரம் சொல்லுங்கள். அதே போல் வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகளை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அது எந்த பெண்களாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லா நலங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழலாங்க. அதே போல் சமையல் அறையில் அஷ்டலக்ஷ்மிகளோட ஃபோட்டோவோ இல்லை அன்னபூரணி தாயாரோட ஃபோட்டோ வச்சுட்டு அதுக்கு கீழே உப்பு ஜாடியிலேருந்து தினமுமே அந்த உப்பு எடுத்து சமையலுக்கு பயன்படுத்துங்க. உப்பு எப்பவுமே குறைவில்லாமல் பார்த்துக்கோங்க. நிறைஞ்சு இருக்கணும் உப்பு. யார் வீட்டில் உப்பு நிறைஞ்சிருக்குதோ அந்த வீட்லேயும் அஷ்ட ஐஸ்வர்யமும் நிறைஞ்சிருக்கும். சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். 48 நாட்களுக்குள்ள நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்குங்க. இதை நானும் இன்னிலேருந்து ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களாம் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.